பல பேர் சொல்லுகிறார்கள் கண்ணதாசன் ஏதோ குடித்து விட்டு பாடல்களை எழுதினார் என்று. ஒரு நாளும் அவர் குடித்து விட்டு எழுதியது இல்லை. சின்ன உதாரணம் சொல்லுகிறேன். இயேசு காவியம் என்கிற நூலை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் நல்ல நடையில் தமிழில் தர வேண்டும் என்று கிறிஸ்தவ பெருமக்கள் கேட்டுக்கொண்டார்கள். பைபிள், விவிலியம், புதிய ஏற்பாடு, பல பெயர்களில் சொல்லப்படுகிற அந்த நூலை தமிழில் இயேசு காவியம் என்று தாருங்கள் என்று கேட்கிறார்கள். கண்ணதாசன் வாருங்கள், உடனே எழுதிவிடலாம் என்று சொல்லுகிறார். 1979 என்று நான் கருதுகிறேன். அவர் காலமாவதற்கு 2 ஆண்டுகள் முன்பாக. அவரோடு அந்த நூல் தயாரிப்பில் இருந்தவர் எங்களால் பெரிதும் போற்றப்படுகிற அருட்தந்தை தம்புராஜ் அடிகள். அவர் என்னோடு ரொம்ப நெருங்கிய நண்பராக இருந்தவர். அவர் 89 வயது, அண்மையில் காலமானார். அவர் ஒரு நாள் என்னிடம் சொன்னார், சொக்கலிங்கம், இந்த கண்ணதாசனை பற்றி பல பேர் ஏதோ குடிகாரன் அதென்றெல்லாம் சொல்லுகிறார்களே, உங்களுக்கு உண்மை தெரியுமா? இல்லையே, அப்படி பல பேர் சொல்லுவதை கேட்டிருக்கிறேன். நீங்கள் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். இயேசு காவியத்திற்காக ஒரு பெரிய தொகை அவருக்கு நாங்கள் தருகிறோம் என்று சொன்னோம். அவர் மறுநாளே குற்றாலத்திற்கு வாருங்கள், புறப்படுங்கள், எழுதிவிடலாம் என்று 10 நாட்கள் அவரிடம் கால் ஷீட் வாங்கி நான் தான் அவரை அழைத்து கொண்டு போனேன். முதல் நாள் இரவு அந்த அறையில் நல்ல குளிரூட்டப்பட்ட அறை, ஏசி ஹால், ஏசி ரூம், அங்கே தங்கினோம். காலையில் 5 மணிக்கு எழுத தொடங்க வேண்டும் என்று நான் சொல்லிவிட்டேன். அவர், நான் 5 மணிக்கு எழுந்து சிலுவையில் என்னுடைய பூஜையெல்லாம் முடித்துவிட்டு எழுதுகிற இடத்திற்கு வருகிறேன். கண்ணதாசன் இடுப்பிலே ஒரு பெரிய வேஷ்டியை அணிந்து கொண்டு, மேல் சட்டை அணியாமல் ஒரு துண்டு போட்டுக்கொண்டு, பழுத்த பழமாக நெற்றியிலே திருநீர் அணிந்து அமர்ந்திருந்தார். நான் சொல்ல சொல்ல அவர் அதற்கு நல்ல எளிய நடையிலே தமிழில் சொல்லிக்கொண்டே வந்தார். அவருடைய உதவியாளர் கண்ணப்பன் அவர்கள் வேக வேகமாக எழுதி கொண்டே இருந்தார். 2 பேரும் சொல்லவும் எழுதவும் தவித்து போனோம். 5 மணிக்கு தொடங்கியவர்கள் 9 மணி வரை நான் சொல்ல சொல்ல அவர் எழுதி கொண்டே, அவர் தமிழில் சொல்லிக்கொண்டே வந்தார். கண்ணப்பன் அவர்கள் எழுதி கொண்டே வந்தார். 9 மணி ஆன உடனே எனக்கு ரொம்ப சோர்வாகிவிட்டது. காலை உணவை முடித்து கொண்டு எழுதலாம் என்று நான் எழுந்து விட்டேன். யார்? தம்புராஜ் சொல்லுகிறார். கண்ணதாசன் சரி, நானும் காலை உணவுக்கு வருகிறேன் என்றார். அப்போது நான் கண்ணதாசனிடம் கேட்டேன், நீங்கள் ஒரு மாதிரியான ஆளாயிற்றே, உங்களுக்கான ஏற்பாடுகள் அந்த அறையிலே செய்து வைத்திருக்கிறேன், நீங்கள் அங்கே போய் முடித்துவிட்டு வந்து காலை பலகாரத்தை சாப்பிடலாம் என்று நான் ரொம்ப நயமாக அவரிடம் சொன்னேன். அவர் சொன்னார், அருட்தந்தை தம்புராஜ் அடிகளே, நான் எழுத வந்திருப்பது உலகத்தில் இருக்கிற 240 கோடி மக்களுடைய புனிதமான இயேசு காவியம், பைபிள், வேதம்.
புதிய ஏற்பாடு விவிலியம், அதை நல்ல தமிழில், உலகின் முதல் மொழியான அன்னை தமிழில் நான் எழுத வந்திருக்கிறேன். இந்த எழுத்துப்பணி 10 நாட்கள் முடிகிற வரை நான் ஒரு துளி கூட மதுவை அருந்த மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அதை செய்து கொடுத்தவர் கவியரசு கண்ணதாசன் என்று சொன்னார். எனக்கு அப்படியே என் மேற்களெல்லாம், என்னுடைய உடலெல்லாம் புல்லரித்து போனது.